போண்டா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கலாங்க. எவ்வளோ கிறிஸ்பியாட்டு வந்திருக்கு பாருங்கள். நல்லா உள்ளுக்குள்ளே வந்திருக்கு. சூப்பராக இருக்குது, கிடச்சிருக்கு நமக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனியன் போண்டா ரெடிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு வெங்காய போண்டா பண்ண போகிறாங்க. வெங்காயம் உருளைக்கிழங்கு வச்சு இன்றைக்கி போண்டா பண்ண போகிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். தனி வெங்காயத்தை வச்சு தான் நீங்கள் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு போட்டு பண்ணி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப நல்லாயிருக்குங்க பஜ்ஜி வந்து வெங்காயத்தை வச்சு பஜ்ஜி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு நான் மிக்ஸ் பண்ணி பண்ண போகிறேன். சூப்பர் டேஸ்ட்டில் தீபாவளிக்கு இந்த வருஷம் வெங்காயம் உருளைக்கிழங்கு போண்டாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. 4 வெங்காயம் எடுத்திருக்காங்க. 4 வெங்காயத்துக்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கரெக்டாக இருக்கும். வெங்காயத்தை இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு நல்லா நீட்டாக சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கணும். அதேமாதிரி உருளைக்கிழங்கையும் நல்லா துருவி எடுத்துடணும், தோலை சீவிட்டு. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காட்டுறாங்க. கட் பண்ணதுக்கே அரை மணி நேரம் ஆகி போகும். அம்மா என்ன இவ்வளோ டைம் பிடிக்கி, வெங்காயத்தை இவ்வளோ நேரம் கட் பண்ணுதீங்க அப்படின்பீங்க. வீடியோ பெருசாக ஆகி போகும். அதனால் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். நீள சைஸில் கட் பண்ணிடணுங்க. ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நடுசில் இருக்க மூடை எடுத்துருங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மூடை எடுத்துடணுங்க. எடுத்துட்டு நைஸாக எந்த அளவுக்கு நைஸாக சீவணுமோ சீவி எடுத்துக்கோங்க. நைஸாக சீவினோன்னா சீக்கிரம் வெந்துருங்க உங்களுக்கு. இந்த மாதிரி மெல்லிசாக சீவிக்கோங்க. நைஸாட்டு நைஸாக சீவும் போது நம்மளுக்கு நல்ல மெல்லிசாக கிடைக்கும். நம்ம இப்படி பிசைஞ்சோம்னா உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்துடுங்க.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. உருளைக்கிழங்கு வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் துருவணுங்க. லாஸ்ட்டில் துருவணும். அதேமாதிரி டக்குன்னு புழிஞ்சு எடுத்துடணும். ஏன்னா ரொம்ப நேரம் வச்சுருந்தா நமக்கு கருத்து போகும். அதனால் உருளைக்கிழங்க இந்த மாதிரி பெரிய துருவல் வச்சு துருவிக்கோங்க. ஏன்னா வெங்காயம் பெருசாக இருக்கனால கொஞ்சம் உருளைக்கிழங்கும் பெருசாக போடணுங்க. போட்டால் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஒன்று போல் வெந்து வரும். நல்லா உருளைக்கிழங்கு வந்து வெந்துடும், வெங்காயம் வேகிறதுக்கு நேரம் ஆகும். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. கையை இப்படி மேலே மாதிரி வச்சுக்கோங்க, அந்த கையில் பற்றாமல் துருவி எடுத்தாச்சு. 2 நிமிஷம் தாங்க ஆகும் துருவதுக்கு. துருவிட்டு நம்ம இப்போ வெங்காயத்தை கூட போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து சாறை புழிஞ்சு எடுத்துடணுங்க. உருளைக்கிழங்குல வந்து அப்படி புழிஞ்சு எடுத்துருங்க. புழிஞ்சு எடுத்திங்கன்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்துடுங்க. பார்த்தீங்களா? தண்ணி நிறைய இருக்கும். நம்மளுக்கு உதிரி உதிரியாக வேணும்னா அந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து தான் நம்ம பண்ணணும். இந்த மாதிரி நல்லா சிக்கன் புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சாச்சுங்க. எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தண்ணி அப்புறம் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு இது கூட தேவையான பொருள் போட்டுக்கலாம். தேவையான பொருள் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு நம்ம உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிடணுங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் விட்டு வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம கடலை மாவு போடணும். ஆனியன் போண்டாக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. இதை உருளைக்கிழங்கையும் வெங்காயத்தையும் நல்லா மசிச்சுக்கலாம்.
வெங்காயத்தை வந்து நல்லா உதிரி உதிரியாக எடுத்துருங்க பிசைஞ்சு. இப்போ தான் போடுறதுக்கு பக்குவமாக இருக்குங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க. நம்ம வெங்காயம் உப்புல உள்ள தண்ணியே நமக்கு விட்டு வரும். அதை வச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துடலாம் மாவு. அதேமாதிரி கடலை மாவு நிறைய போடக்கூடாது. நிறைய போட்டிங்கன்னா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. கொஞ்சமாக தான் கடலை மாவு போடணும். நம்ம பிசைய பிசைய எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டு விடணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு கிடக்கிறதே நமக்கு தெரியல பாருங்கள். இப்போ வந்து 2 பச்சை மிளகாங்க. இப்போ காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வரமிளகாத்தூளும் போட போகிறேன். சின்ன குழந்தைகளாக இருந்தனாக்க மிளகா ஸ்கிப் பண்ணிவிட்டு வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதேமாதிரி அல்சர் இருக்கவங்களும் மிளகா எடுக்காதீங்கங்க. மிளகா வந்து சிலவங்களுக்கு வந்து ஒத்துக்கொள்ளாது, நெஞ்செல்லாம் எரிச்சல் கொடுக்கும். அதனால் மிளகா வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க.
கைப்பிடி அளவு மல்லித்தழை, கருவேப்பிலை தழை, கருவேப்பிலை தழையும் மல்லித்தழையும் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க.
ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிட்டாங்க. அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். அப்புறமா கரம் மசாலாங்க. கலராக வேணும் அப்படின்னா ஃபுட் கலரும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணலை. தேவையான பொருள் போட்டாச்சு. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கடலை மாவு ஆட் பண்ணிடணுங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன் நான். தேவையான அளவு போட்டுட்டு மிச்சத்தை வச்சிடலாம். அரை பவுல் போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு காணலன்னா அப்புறமா ஆட் பண்ணிடணுங்க. இன்னும் தண்ணியாக தான் இருக்குது, அதனால் ஒரு பவுலையும் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே போடாதீங்க.
சும்மா நம்ம அப்படியே எடுத்தும் போடலாம், போண்டா மாதிரி உருட்டியும் போடலாம், தட்டியும் போடலாம் வடை மாதிரி. அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் எடுத்துக்கணுங்க. அப்படியே எடுத்து போடணுன்னா அப்படி போடுங்க. இல்லாட்டா உங்களுக்கு வடை மாதிரி தட்டி போடணும் அப்படின்னா இப்படி உருண்டை மாதிரி லைட்டாக பிடிங்க. ரொம்ப இருத்தி பிடிக்காதீங்க. இருத்தி பிடிச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே வெங்காயம் வந்து வேகாது. இந்த மாதிரி தட்டிக்கங்க. அது இல்லைன்னா நம்ம போண்டா மாதிரி உருட்டணும்னா லேசாக அழுத்தம் கொடுத்து உருட்டிடணுங்க. இந்த மாதிரி உருட்டிடணும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். உப்பு காணுமான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு போட்ட உப்பு சரியாக இருக்குது. இப்போ எண்ணெய் காய்ச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப தட்டாதீங்க, வடை மாதிரி தட்டாதீங்க. அப்படியே பொன் போல் எடுத்து பொன் போல் போடணுங்க. அப்போ தான் நல்லா உள்ளுக்குள்ளே வேகும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. மறுபக்கமும் இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் வேகட்டுங்க, எடுத்துக்கலாம். வெந்துருச்சுங்க நல்லா. ஆனியன் போண்டா ரெடிங்க. பஜ்ஜின்னு சொல்லலாம், போண்டான்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு டிஷ் பேப்பர் வச்சு மேலே வச்சுக்கோங்க. மழை காலத்தில் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி சாப்பிட்லாம். தீபாவளிக்கு போண்டாவாக செய்யலாம். தீபாவளிக்கு இந்த வருஷம் போண்டா அந்த மாதிரி செஞ்சு பாருங்கங்க. கடாயில் எத்தனை எண்ணெய் பிடிக்கும் அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நிறைய போட்டுறாதீங்க. ஒரு 5-6 போட்டுக்கோங்க. ஒரு 5-6 ஆட்டம் போட்டுக்கணும். வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம்.
நல்லா நின்று வேகணும். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வேக விட்டுக்கோங்க. ரொம்ப லோவாகவும் வச்சிடாதீங்க, எண்ணெய் குடிச்சிரும். கொஞ்சம் வேகட்டும், எடுத்துக்கலாம். வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராட்டு வெங்காய போண்டா ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. சூப்பராட்டு இந்த மாதிரி பண்ணணுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு இந்த வருஷம் எல்லார் வீட்லேயும் வெங்காய போண்டா இந்த மாதிரி செய்யுங்க. வெங்காய பச்சின்னு சொல்லலாம், போண்டான்னு சொல்லலாம். பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். அப்படியே பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். நல்ல மழை காலம் இப்போ. மழை காலத்துக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸாகவும் பண்ணி சாப்பிடுங்க. தீபாவளிக்கு போண்டாவாகவும் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. தீபாவளியை ஹாப்பியாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா? யாருமே ட்ரெஸ் எடுத்தாச்சுன்னு கமெண்ட்ஸே பண்ண மாட்டேங்கிங்க. நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. போண்டா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கலாங்க. எவ்வளோ கிறிஸ்பியாட்டு வந்திருக்கு பாருங்கள். நல்லா உள்ளுக்குள்ளே வந்திருக்கு. சூப்பராக இருக்குது, கிடச்சிருக்கு நமக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனியன் போண்டா ரெடிங்க. ஆனியன் போண்டா சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எல்லோரும் வெறும் வெங்காயம் போட்டு தான் பண்ணியிருப்பீங்க. உருளைக்கிழங்கு போட்டு பண்ணி பாருங்கங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.